உன் மனதிலே மற்றவர்கள் உங்களை காயப்படுத்துறத நீங்க கையாளுறதுக்கு ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் உங்களுக்கு தரணும். ஆமென். அந்த அபிஷேகம் என்ன அப்படின்னா, யார் என்ன காயப்படுத்தினாலும் என் கேரக்டரை, என் தரிசனத்தை நான் என்ன பண்ண மாட்டேன். அவங்க காயப்படுத்துறதுக்கு இருக்கிறாங்க. நீங்க ஒண்ணு நினைங்க, உங்களை காயப்படுத்துற ஒவ்வொன்றும் உங்களுக்கு என்னவா மாறும் தெரியுமா? அது நன்மையா, அது பலனா இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப பலனா இருக்கும். அது அதுதான் உங்களை உருவாக்கும், அதான் உங்களை உங்களை அழகா மோட்டிவேட் பண்ணி ரொம்ப சூப்பரா உங்களை கொண்டு போகும். அதனால என்னை யாருமே காயப்படுத்த வேண்டாம் ஆண்டவரேன்னு நீங்க ஜெபம் பண்ணாதீங்க. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? நீங்க பரிசுத்தவான்களுடைய லிஸ்ட்டை எடுத்து பாருங்களேன். யோசேப்பை எப்படி காயப்படுத்தினாங்க. ஒரு வாலிப பையன் அவ்வளோ பெரிய பாவத்தை ஜெயிச்சு வந்து நிக்கிறான். தட்டி கொடுத்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆனா அவனை தூக்கி சிறைச்சாலையில போடுறது எவ்வளவு பெரிய காயம். செய்யாத தவறுக்காக தண்டிக்கப்படுவது எவ்வளவு பெரிய காயம். ஆனா அந்த காயப்பட்டோன்றதற்காக அவனுடைய கேரக்டர் அவன் என்ன பண்ணல, மாத்திக்கவே இல்லைல்ல. அப்ப நீங்க மட்டும் எப்படி மாத்தலாம்? ஆனா யாரோ ஒருத்தரோட ஆண்டவர் தெளிவா பேசுறாரு, யாருக்கு கூட என்ன தெரியல. நீங்க பின்னாடி திரும்பி பாருங்க, நீங்க நிறைய மாறினது எதுல மாறினீங்க தெரியுமா? நீங்க இவ்வளவு ஹார்டானவங்களா? நீங்க இவ்வளவு ஹார்டானவங்க கிடையாது. நீங்க இவ்வளவு முரட்ட ஆட்கள் கிடையாது. ஆனா நீங்க இவ்வளவு முரடனாய் முரட்டுத்தனமாய் மாறுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களை நிறைய பேர் என்ன படுத்தினதுன்னா காயப்படுத்தினது. இல்லவே இல்லை. இல்ல எழும்பி நிற்கலாமா கர்த்தர் சமூகத்துல? ஹல்லேலூயா. கவனிங்க, இந்த ஆதியாகமம் இந்த ஒரு வசனத்தை கூட கவனிங்க. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல ஆறாவது வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, நான் வாசிக்கிறேன், நீங்க கவனிங்க. ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல, தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவருடைய இருதயத்திற்கு எப்படி இருந்துச்சா மாமா? விசனமா இருந்தது. அடுத்த வசனத்தை வாசிங்க, ஏழாவது. அப்பொழுது கர்த்தர் தான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷர் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தம் உண்டாக்கினவர்களை நிக்கிரம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமா இருக்கிறது. அப்போ ஆண்டவரே ஜனங்கள் என்ன படுத்தினாங்களாமா? மனஸ்தாபம்னா காயப்படுத்தினாங்கன்னு அர்த்தம். அவருடைய உணர்வுகளை மதிக்கவே இல்லை. நம்ம கூட நிறைய நேரத்துல கர்த்தரை காயப்படுத்துவோம். ஆனா நம்ம ஆண்டவரை எத்தனையோ டைம் நம்ம காயப்படுத்தினதுக்கு பிற்பாடும் ஆண்டவர் நமக்கு நம்மளை கைவிட்டாரா? நமக்கு செய்யாததை செஞ்சாரா? இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. ஹல்லேலூயா. எனக்கு ஒரு பலன் தாரும் ஆண்டவர், எனக்கு ஒரு பலன் தாரும் ஆண்டவர்.
யாராவது ஒருத்தர் என்னை காயப்படுத்துறதுனால என்னுடைய கேரக்டர் சேஞ்ச் ஆகவே கூடாது. பரவாயில்ல, இந்த ஜெபத்துல யாராவது ஒருத்தர் ஒப்புரவாகாம இருப்பீங்களா? ஹலோ, உடைய கணவனாரோட நீங்க ஒப்புரவாகலையா? உங்க மனைவியோட ஒப்புரவாகலையா? உங்க பிள்ளைகளோட ஒப்புரவாகலையா? தயவு செய்து அவங்க படுத்தின காயம் உங்களுக்கு முன்னாடி நிக்கிறதுனால என்னால மன்னிக்கவே முடியல பாஸ்டர், என்னால ஒப்புரவாகவே முடியலன்னு சொன்னா தயவு செய்து இன்னைக்கே போய் ஒப்புரவாங்க. ஏன்னா உங்களை விட பெரிய காயம் படைச்ச தெய்வமே நீங்க செஞ்ச அத்தனையும் பொறுத்துக்கிட்டு உங்களையும் என்னையும் மன்னிக்கும் போது இது என்ன பெரிய ஏமாற்றம். நம்ம பாவம் எப்படி இருக்கு தெரியுமா? மலையை போல பெருசா இருக்கு. அதை அவர் மன்னிச்சாரு. அவங்க நமக்கு விரோதமா செஞ்ச தீமை எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு சின்ன குட்டை மாதிரி, ஒரு சின்ன குன்று மாதிரி தான் இருக்கு. இவ்வளோ பெரியதை நமக்காக மன்னிச்சாரே, நம்ம அவ்வளோ சின்னதை மன்னிக்க மாட்டோமா? சொல்லுங்க, மன்னிக்க மாட்டோமா? பரவாயில்ல, அவங்களா காயப்படுத்தல, ஆண்டவர் அனுமதிச்சதுனால மட்டும்தான் காயப்படுத்தினாங்க. ஹல்லேலூயா. அதனால நான் என் கணவனாரோட பழையது மாதிரி பேசல, என் மனைவியோட பழையது மாதிரிலாம் நான் பேசுறது இல்லை பாஸ்டர், என்னை ரொம்ப காயப்படுத்தி என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க, அதனால நான் ஒரு லிமிடேஷனை ஃபாலோ பண்ணிட்டேன் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகள் தயவு செய்து, மனைவின்னா சில நேரத்தில் காயப்படுத்த தான் செய்வாங்க, கணவனாருன்னா சில நேரத்தில் காயப்படுத்த தான் செய்வாங்க. நம்ம நேசிக்கிறோம்ல, நம்ம நம்புறோம்ல, கண்டிப்பா நம்மளை காயப்படுத்த தான் செய்வாங்க. ஆனா அதையெல்லாம் ரொம்ப பெருசாக்கி பூதாகரம் பண்ணி மன்னிக்காம கசப்பை வச்சுட்டு நான் பழையது மாதிரி இருக்க மாட்டேன்னு நினைச்சு நீங்க இருந்தீங்கன்னா உங்க உடம்பும் உங்க மனசும் உங்க தரிசனம் தான் கெட்டு போகுமே தவிர வேற அதுல ஒரு யூஸுமே கிடையாது. எனக்கு ரொம்ப தேவை என்னன்னா என் காயங்களை எல்லாம் நான் மறக்க வேண்டும். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? சிலர் இப்படிதான் அப்படின்னு கத்துக்கலாம், சிலர் இப்படிதான் அப்படின்னு ஆண்டவர் கத்துக்க வைப்பார், அது நல்லது பாடம். ஆனா அதே நேரத்துல இன்னொருத்தர் படுத்துகிற காயத்தினால என்னுடைய கேரக்டரோ என்னுடைய தரிசனமோ சேஞ்ச் ஆகிறதுக்கு நான் விடவே மாட்டேன். உங்க கேரக்டர் என்ன சிஸ்டர்? உங்க கேரக்டர் என்ன பிரதர்? நீங்க எப்பவும் வெகுளி மாதிரி நல்லா நடப்பீங்களா? கண் கோ, நீ அப்படியே நடந்துக்க. என்னுடைய மூத்த மகன் வந்து கடந்த சமீபத்தில் ஒரு நாள் வந்து சொன்னான், இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற பையன் வந்து என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறான், என்னையே போய் செய்யாததுக்கெல்லாம் போய் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை கம்ப்ளைண்ட் பண்ணுறான், எனக்கு என்ன பண்ணுறேனே தெரில அப்படின்னு சொல்லி. உடனே நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அது ரொம்ப பெரிய விஷயமா எடுத்துக்காத, மன்னிச்சுக்கோ. நமக்கு அஞ்சு விரல் இருக்குது, அஞ்சு விரலும் ஒரே மாதிரி கிடையாது. பட் அஞ்சு பேர் நம்ம கூட படிக்கிறாங்கன்னா அஞ்சு பேரும் அஞ்சு விதமாக இருக்க மாட்டாங்க. அவங்க ஃபேமிலி அவங்களுடைய பின்னணி வந்து இப்படி சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க. பட் நம்ம அப்படிப்பட்டவங்க கிடையாது, மன்னிச்சிரு, ஆண்டவர் உங்க கூட இருப்பாரு. ஆனால் அடுத்த உடனே வார்த்தை சொன்னா, இல்லை நீங்க மட்டும்தான் இப்படி சொல்றீங்க, இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தன் அவன் இதே மாதிரி பண்ணுனா உடனே அவங்க அம்மா அப்பா வந்து அவன் போட்டு கொடுத்தானா நீயும் போய் போட்டு கொடு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நீங்க மட்டும் நம்ம அப்படி ஏதோ போட்டு கொடுத்தாதானே அவன் திரும்பி நமக்கு செய்ய மாட்டான் அப்படின்னு. உடனே நான் என்ன சொன்னேன்னா, எப்பா அது அவங்க, இது நம்ம. அவங்களுக்கும் நமக்கும் ஏணி வச்சா கூட அவங்களுக்கு ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல. இல்ல அவங்க கிறிஸ்டின் தான் அப்படின்னா. இதே வார்த்தை அவங்க அவங்ககிட்ட ஆண்டவர் இருக்காரா இல்லையானே தெரியணும். உடனே இல்ல அவங்களும் கிறிஸ்டின் தான் டேடி. உடனே நான் சொன்னேன், கிறிஸ்டினா இருக்கிறதுனால எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைங்களா? அவங்க கிறிஸ்டியன், நீ ஆண்டவருடைய பிள்ளை. இதுல முடிவு எடுத்துக்கோ, நீ ஆண்டவருடைய பிள்ளையா கிறிஸ்டினா? நீ கிறிஸ்டினா இருந்தா அடிச்சுக்கலாம், போய் சொல்லிக்கலாம். ஆனா நீ ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தா அதை பண்ண முடியாது. இல்ல நம்ம சகிச்சு சகிச்சு போறதுனால அவன் தலை மேல ஏறிடுவான்ல, அவன் நாளைக்கு இது பண்ணிட்டான்னா அதுவும் கர்த்தரை அனுமதிச்சா தானே நடக்கும். நீ ஏன் அதை குறிச்சு பயப்படுற? உற்று, அப்படிதான் இருப்பாங்க, சகிச்சுக்கோ அப்படின்னு. சரி ஓகே என்னமோ சொல்றீங்க அப்படின்ட்டு போனான் அவன். அதான் பிள்ளையினுடைய மனதில் மதியினம் ஒட்டி இருக்கும் அப்படின்னு. சில நேரத்தில் நமக்கு அப்படி முடியாத ஆண்டவருடைய பிள்ளைகளை கஷ்டம்தான். ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, அதுக்காக வந்து என் கேரக்டரை நான் மாற்ற வேண்டிய அவசியம். நீ மாறாதப்பா, நீ மாறாத. உன் கூட படிச்சவங்க மாறட்டும், உன் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மாறட்டும், ஆனா நீ மாற வேண்டாம் இல்லப்பா. நீங்க ஏன் சிஸ்டர் மாறணும்னு நினைக்கிறீங்க அவங்கள மாதிரி? சில கணவன் மனைவி சண்டை நடக்கும்போது ஊர்ல இருக்கிறவங்க நிறைய பேர் நமக்கு வந்து ஆலோசனை சொல்லுவாங்க. என்ன ஆலோசனை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? என் மாமியார் இப்படி தான் பண்ணா, நான் வச்சேன் பாரு ஒரு கொடுக்கு, ம் நான் பண்ணுனேன் பாரு ஒண்ணு, நான் செஞ்சேன் பாரு ஒண்ணு, அதுக்கப்புறம் வாயே திறக்கலையே, அன்னைக்கு அமைதியானவதான், நீ போய் ஃபாலோ பண்ணு சொல்றாங்களா அப்படி? ஆனா நான் சொல்றேன், அவங்க சொல் சொல்றத வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணிடாதீங்க. அவங்க கூட இருக்கிற பிசாசு அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவான். ஆனா உங்க கூட இருக்கிற கர்த்தர் சப்போர்ட் பண்ண மாட்டாரு. கேட்கல நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுல? அவங்க கூட இருக்கிற பிசாசு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவான். ஆனா நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க கூட இருக்கிற ஆண்டவர் உங்களுக்கு என்ன பண்ண மாட்டாரு? இப்ப என்ன வேணும்?
உங்களுக்கும் பிசா சப்போர்ட் பண்ண பரவாயில்ல அப்படின்னா வச்சுக்கோங்க. அதனால இன்னொருத்தருடைய ஆலோசனையை நம்ம கொண்டு வந்து என்ன பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணக்கூடாது. அது அவங்களுக்கு சரியா இருக்கலாம், நமக்கு அது சரியா இருக்காது. ஸோ ஒரு முயற்சி எடுங்க. இன்னைக்கு ஆவியானவர் உங்களோட பேசுறார். என்ன கையாள தெரியணும் அப்படின்னு சொன்னா, என்னை காயப்படுத்துறவர்களை எனக்கு கையாளுவதற்கு எனக்கு கற்றுக்கொடு. ஒரு வசனத்தை கூட வாசிக்கணும் அப்படின்னு நின்றுட்டு இருக்கிறேன். ரொம்ப முடியாதவங்க உட்காந்துங்க, தப்பு இல்லை. நான் ஒரு வசனம் வாசிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க வந்து ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்துல ஒன்று சாமுவேல் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து வாசிப்போம். ஆனால் ஒன்றாம் ஆறாவது வசனத்திலிருந்து, கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்ததினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கம் படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான். இவள் அவளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். ஹலோ, இங்க ஒரு அம்மா, அவங்கள ஒருத்தங்க காயப்படுத்துறாங்க. யாரு? இங்க ஒரு புருஷனுக்கு ரெண்டு மனைவி, ஒருத்தங்க அன்னாள், ஒருத்தங்க பெனின்னாள். ரெண்டு மனைவின்றதே நம்மளால என்ன பண்ண முடியாது. கேட்கல சொல்லுங்க வாயை திறந்து. நம்ம இன்னைக்குள்ள உலகமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு உலகம் எல்லாம் ரொம்ப மாறி போச்சு. ஜெபம் பண்ணணும் நிறைய. நம்ம ரெண்டு மனைவி. இப்போ ஒருத்தருக்கு என்ன இல்லை, குழந்தை இல்லை. ஆனா இவங்க ரொம்ப பக்தியா இருக்கிறதுனால என்னமோ தெரியல, பெனின்னாளை விட அன்னாள் மேல அந்த கணவனாருக்கு ரொம்ப பாசம். அவன் வந்து எல்லார காட்டிலும் சாப்பாடை இந்த அம்மாவுக்கு எக்ஸ்ட்ரா கொடுப்பாராம். அவரே சொல்றாரு, உனக்கு பிள்ளை இல்லாததுக்கு நீ ஏன் கவலைப்படுற, பத்து குழந்தைங்களை விட நான் உனக்கு. ஆனா இந்த போ இவங்களை நேசிக்கிறதுனால பெனின்னாளுக்கு என்ன ஒரு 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 புத்தி அப்படின்னா, வருஷந்தோறும் வெளியே சந்தோஷமா போகும்போது இந்த அம்மாவை இப்படி காயப்படுத்துறதே இந்த அம்மாவுக்கு சில பெனின்னாட்களுடைய ஆவி இருக்கும். அந்த ஆவி பேர் என்ன ஆவி? பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, பெனின்னாள் ஆவி. இந்த ஆவி பிடிச்சவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளை காயப்படுத்திட்டே இருப்பாங்க. அதுவும் எப்ப காயப்படுத்துவாங்க தெரியுமா? ஒரு சந்தோஷமான செய்தி கேட்டாங்கன்னா உடனே ஒரு காயப்படுத்துவாங்க.
உடனே அடுத்த நிமிஷம் ஒரு காயப்படுத்திடுவாங்க. அவங்களுக்கு எப் அது ஒரு ஆவி. இங்க பெண்ணினாளுடைய ஆவி இருக்கா என்னன்னு தெரியல. அப்படின்னா மனம் திரும்புங்க. ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தா நல்லதே கண்ணுக்கு தெரியாது, குறை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். ஓயாம நம்மளை வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்கிறது, அப்படி இப்படி, இதெல்லாம் பெண்ணினாலோட. ஸோ வருஷந்தோறும் இந்த பெண்ணினால் வந்து இப்படி மனசை கஷ்டப்படுத்தின உடனே இந்த அம்மா என்ன பண்றாங்க தெரியுமா? நம்மளை மாதிரி அம்மா, இந்த அம்மாவுக்கு அவ அவங்களுக்கு என்ன வேலை? காயப்படுத்துறது தான் அந்த அம்மாவுக்கு வேலை. இந்த அம்மாவுக்கு ஓன்னு உட்காந்து, அதுவும் எப்படியாமா அத்தனை பேர் நல்ல சிக்கன் லெக் பீஸை வச்சு கடிச்சு குமுறிட்டு இருக்கும்போது இந்த அம்மா உண்மையிலே அந்த அம்மா வந்து நம்ம சவுத் அம்மாவை தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இந்தியன் அம்மாவாக தான் இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்த உடனே நீங்க எதுல தான் கை வைப்பீங்க? சோத்துல தான் கை வைப்பீங்க. நீங்க ஏற்கனவே நீங்க ஒன்றும் தின்ன மாட்டீங்க, சாப்பிடாத ஆட்கள். உடம்பு தான் புஷ்முனி புஷ்மான மாதிரி இருக்குமே தவிர சோறு இறங்காது. தின்றதே இவ்வளோண்டு தான் சாப்பிடுவீங்க. அதுவும் யாராவது ஒருத்தர் சண்டை போட்டாங்கன்னா முதல்ல இந்த வர காப்பி குடிச்சே வாழும் பாருங்க சில ஆத்துமா. அதுவும் பால் காப்பி கூட குடிக்காது. என்ன காப்பி? ஆ, நிறைய வர காப்பி குடிச்சே காலத்தை ஓட்டுவாங்க. ஏன்னு கேட்டால் கணவனை திட்டி விட்டாரு, இவங்க திட்டி விட்டாங்க. இன்னும் சில பேருங்க தண்ணி குடிச்சே காலத்தை ஓட்டிடுவாங்க. மூணு நாள் சாப்பிடல, நாலு நாள் சாப்பிடல, எப்படிதான் உங்க குடல் இருக்கோ தெரியல. இவங்களுக்கு உடனே துக்கப்படுத்தின உடனே அவங்க மனசை கஷ்டப்படுத்த உடனே சாப்பாடு எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு ஓன்னு அழுக. நான் பிறந்ததே வேஸ்ட்டு, நான் எதுக்கு இப்படி பிறந்தேன், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியமே கர்த்தர் தரல. அப்போ கடைசியில் அவங்க வந்து இப்படியே வருஷா வருஷம் இவங்களை காயப்படுத்துறது இவங்களுக்கு வேலையாகி போச்சு, இவங்களுக்கு சாப்பிடாம அழாம அழுதுட்டு இருந்து வேலையாகி போச்சு. ஆனால் ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு தாடி வச்சது மாதிரி ஒரு ஃபாதர் மாதிரி ஒருத்தர் வந்து, ஒரு தூதனை மாதிரி ஒருத்தர் வந்து, ஏன் சாப்பிடாம இருக்க, ஏன் அழுதுட்டு இருக்க, உன்னை அவ ரொம்ப காயப்படுத்துறாளா, ஓடு சர்ச்சுக்கு ஓடு அப்படின்னு ஒரு தூதனை மாதிரி ஒருத்தர் வந்து சொல்றாருன்னு வைங்களேன். உடனே புத்தி தெளிஞ்சு எங்க ஓடுறாங்க? அவங்க காயப்படுத்தின உடனே இந்த வருஷம் நான் அழமாட்டேன், ஸ்ட்ரெயிட்டா சர்ச்சுக்கு ஓடி போய் அப்படியே விழுந்து அப்படியே வாயில பேச முடியாது, கண்ணுல இருந்து தண்ணி மட்டும் ஊத்துது. தன்னுடைய இருதயத்தை அப்படியே உடைச்சு ஆண்டவரிடத்துல அப்படியே ஊற்றும் போது அங்க பாஸ்டரா இருக்கிற ஒருத்தர் என்ன சொல்லணும்? அவர் எதுக்கு உட்கார்ந்துருக்கிறாரு? காயத்தை ஆற்றுறதுக்கு உட்கார்ந்து இருக்கிறாரு. அவருடைய வேலையே அதான். ஆனா என்னமோ தெரியல, இந்த அம்மாவை பார்த்த உடனே அந்த ஐயாவுக்கு இன்னும் கொஞ்சம் காயப்படுத்தலாம்னு தோணுது. சிலருக்கு அவங்க ஊர் முழுக்க காய காயத்தை கட்டினாலும் நம்மளை பார்த்த உடனே அவங்க காயப்படுத்ததே வேலையா இருக்கும். அது நம்ம வாங்கிட்டு வந்த வரம். என்ன பண்ற மாதிரி என்னமோ நம்மளை பார்த்தா தான் திருடலான்னு தோணும் போல, நம்மளை பார்த்தாலே அந்த மாதிரி. அங்க இருக்கிறவர் என்ன சொல்றாருன்னா, அன்னாளே நீ உன் குடியை விட மாட்டியா? எத்தனை நாள் தான் தண்ணி அடிச்சுட்டு இப்படியே உட்காந்துருப்ப? ஏன் ஃபங்க்ஷனுக்கு வந்தா கொஞ்சம் குடிக்க வேண்டியதானே? இப்படி நிலத்தடுமாறுற அளவுக்கு குடிக்க தேவையா? திராட்சை ரசத்தை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்க வேண்டியதானே? ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இத்தனையோ குடிப்பியா அப்படின்னு அவரும் திட்டுறாரு. ஆனா இந்த அன்னாள் ஒரே ஒரு தீர்மானம் எடுத்தாங்க, இனி பெனியினால் காயப்படுத்தினாலும், காயத்தை கட்ட வேண்டிய மனுஷனே என்னை காயப்படுத்தினாலும் இனி நான் என்ன பண்ண மாட்டேன், நான் காயப்பட மாட்டேன். ஏன்னா என்னுடைய இருதயத்தை அப்படி அல்ல என் ஆண்டவனே, நான் மிகவும் மனக்லேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் நான் குடிக்கவே இல்லை, என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது, அதனால என் இருதயத்தை என்ன பண்ணிட்டேன்னா உடைச்சு ஊத்திட்டேன். அன்னைக்கு தான் லாஸ்ட் டே. சமாதானத்தோட போ, நீ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டதை அவர் உனக்கு. ஹல்லேலூயா.